என்னடா இது சம்மந்தி சண்டை மாதிரி வந்துட்டு மறுபடியும் ரவா லட்டு சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு Tharshika வந்துட்டு ரவா லட்டு செஞ்சிருந்தாங்க. அதை பத்தி தான் கொஞ்சம் இஷ்யூ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கமா போச்சு. அது என்ன டீட்டெயில்ஸ் என்னங்கிறத அதுல வீடியோல போட்டிருந்தேன். இப்போ வந்துட்டு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு பயங்கரமான ஒரு இதுதான். ஐயோ Tharshika வந்துட்டு அந்த ஒரு ரவா லட்டு செஞ்சதுக்கப்புறம் விஷால் வந்து கட்டி பிடிச்சி என்னடா இல்ல முடியல, எங்களால பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்னன்னு பாக்குறோம்னா நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும். ஏன்னா நம்மளுக்கே தோணுது என்னடா இவ்வளவு வீடியோ போடுறோம் ஒரு வியூஸுமே போல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கே ஒரு டிசர்வ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Tharshika வந்துட்டு ரவா லட்டு செஞ்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுகர் கிரேவிங்கா இருக்கனால வந்து அவங்க ரவா லட்டு செஞ்சிருந்தாங்க. மேபி வந்து அதை செய்யறேன் அந்த ஒரு இது செய்யறேன்னு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு குக்கிங் டீம்ல கிடையாது, வெசல் வாஷிங் டீம். அது ஜெஃப்ரி வந்துட்டு சொல்லிட்டே அட்ரஸ் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க, நீங்க செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு. அதே மீறி வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜெஃப்ரிக்கு வந்துட்டு கோவம் வந்துருச்சு, இது மாதிரி நான் சொல்லி கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு கோவப்பட்டாப்ல. அதனால மேபி வந்துட்டு சண்டை வந்துட்டு அது அதுக்கப்புறம் வந்துட்டு பயங்கரமான சண்டை போய் அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் இது மாதிரி வந்துட்டு அவங்களே தப்பு உணர்ந்துக்கிட்டாங்க, நாங்க தான் செஞ்சோம் சாரி அப்படிங்கிற மாதிரி உணர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இதை முடிஞ்சு அதுக்கப்புறம் தனியா உட்காந்துருந்தாங்க. தனியா உட்காந்து ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு பாத்ரூம்ல அந்த ஒரு இதுல வந்துட்டு உட்காந்து தனியா உட்காந்து ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் சண்டை எல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஆனா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க ஸ்டார்டிங்ல, இந்த மாதிரி கிரேவிங்கா இருக்குது, எனக்கு கில்ட்டா இருக்குது, நீங்க சொல்றதை பார்த்தா கில்ட்டா இருக்குது, நான் இனிமே கிச்சன் இன்சார்ஜா கிடையாது, கிச்சன் இன்சார்ஜா நான் வரல அப்படிங்கிற மாதிரி அந்த இதெல்லாம் சொல்லி பழைய பல பிரச்சனை போச்சு. ஆல்ரெடி வீடியோ போட்டு அதை செக் பண்ணி பார்த்தா அந்த ஒரு வீடியோ புரியும். அதுக்கப்புறம் விஜய் விஷால் வந்துட்டு என்ன அங்க வந்துட்டு உட்காந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்க, இது மாதிரி வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு நான் எல்லாரும் சாப்பிடணும்னு தான் நான் வந்துட்டு செஞ்சேன், அவங்க வந்துட்டு எல்லாருமே சொல்லும்போது ரொம்ப கில்ட்டியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுவும் ஜெஃப்ரி வந்துட்டு அதையும் புரிஞ்சுக்காம வந்துட்டு பேசுறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு தான் சொல்லணுமாடா, டேய் என்னடா முடியல அப்படியே வந்தோடனே ஒரு ஹக்கு போட்டு வந்தோடனே விஷால் வந்துட்டியாடா இவங்க எல்லாம் அப்படி சொல்றாங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எப்படி ஒரு லவ்வர்ட்ட வந்துட்டு சீக்வன்சி வந்துட்டு இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சீக்வன்சி வந்து விஜய் விஷால்ட்ட வந்துட்டு காமிக்கிறது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படியே வந்தோடனே என்னடி ஆச்சு, என்ன ஏன் உட்காந்துருக்கு, முடி சில் ப்ரோ சில் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஜய் விஷால் வந்துட்டு சொல்ல வந்துட்டு என்னால முடியலடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டாங்க. கட்டி பிடிச்சானா வந்துட்டு மாதிரி ஜெஃப்ரி உட்ரி, அதுக்கு விஜய் விஷால் வந்து சொல்றாரு, ஆஹ் உரி இதெல்லாம் இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை தானே. ஏன்னா இவன் ஜெஃப்ரி எதுக்கு பண்ணானா இது மாதிரி வந்துட்டு இப்ப அவன் அட்ரஸ் பண்றதை விட வேற ஒருத்தவங்க அட்ரஸ் பண்ணானா அவன் வந்துட்டு கேப்டன் ஒழுங்கா பண்ணல அப்படிங்கிறது தெரிஞ்சிரும்ல, அதனாலதான் வந்துட்டு அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான். இல்லைன்னா ஏன் அட்ரஸ் பண்ண போறான், நம்ம மேலேயும் தான் தப்பு, நம்ம கேப்டன் சொல்லிட்டு நீ வந்துட்டு பண்ணியிருந்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டா இருந்திருக்கும், நம்ம கேப்டன் சொல்லாம பண்ணிருக்கோம் அது ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம விஜய் விஷால் வந்துட்டு கண்ட்ரோலா சொல்லிட்டு இருக்காரு. விஜய் விஷால் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா எனக்கே டேய் என்னடா இப்படிலாம் பண்றீங்க, டேய் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டே அப்படியே கொஞ்சம் விலகுங்கடா, அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க, என்னடா எப்படா எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு எனக்கெல்லாம். ஏன்னா வந்துட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே நின்று அப்படியே அப்படியே எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அதுல லவ் சீக்வன்சி கொடுக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளவு வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு கொடுத்துருக்கிறது வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா அந்த ஒரு சீக்வன்சி வந்து பயங்கரமா வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு கரெக்டா பண்ணா, ஏன் என்னன்னா வந்து அடுத்தவங்க வந்துட்டு அவனை கேள்வி கேட்கக்கூடாது. அவன் வந்துட்டு இப்ப எல்லாருமே வந்துட்டு Deepak கேப்டனா இருக்கும்போது வந்துட்டு எல்லாருமே மதிச்சாங்க, அவங்க சொல்றதெல்லாம் உடனே கேட்டுக்கிட்டாங்க, இதே நான் சொல்றது வந்துட்டு ஏன் கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவனுக்கு ஒரு தாட்ல வந்து அவன் ஒரு மைண்ட்ல வந்துட்டு கேட்டிருக்கு, அதனால தான் அவன் வந்துட்டு பண்றான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கும் போது ஏன்னா திடுக்குன்னு வந்த மாடு மாதிரி வந்துட்டு தரிசி இது Anshitha வந்தாங்க. Anshitha வந்து வாங்க தரிசி இது ஏன்னா அன்சிதாக்கும் தர்ஷிகாவும் பயங்கர மோதல் போச்சு. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Tharshika வந்துட்டு வா ரவா லட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கூப்பிட்டு போறப்ப, என்னம்மா இந்த டைமிங் விஜய் விஷால் ஒரு மைண்ட் தாட்ல இருக்கும், என்னம்மா இந்த டைமிங்கா வராது, ஏமா நாங்க ஒரு கொஞ்சம் சந்தோஷமா இருக்க கூடாதா, இந்த டைமிங்ல வந்து போட்டு வந்து கெடுத்துக்கிட்டு அலையிற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் மைண்ட்ல வந்துட்டு தோணி இருக்கும். கண்டிப்பா அப்போதைக்கு வந்துட்டு என் மைண்ட்லயே தான் தோணுச்சு லைவ் பார்க்கும்போது, பாவம் தலைவர் வந்துட்டு இப்படி நினைச்சிருப்பாருல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சும்மா கொஞ்சம் கூட நியாயமே இல்லாம பண்றாங்க லவ்வா இருந்தாலும். என்ன போக போக பாத்தீங்கன்னா Tamil Bigg boss ஹிந்தி லெவலுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.